தெய்வ அருட்கருணை செய்யாய் பராபரணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அதற்கேற்ப நூறல்ல, இரநூறு அல்ல, ஐநூறு அல்ல, தினந்தோறும் ஆறாயிரம் கிளிகளுக்கு உணவளிக்கும் தம்பதியை பற்றி தான் இந்த வீடியோவில் ரத்ன சுருக்கமாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனல் Synergy Win இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இன்றைக்கி நாள் அற்புதமாக இருக்குது, நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சென்னையில் மக்கள் நெருக்கடி மிகுந்த அந்த சிந்தாதிரிப்பேட்டை ஐயா முதலி தெரு அப்படிங்கிற இடத்துல வசிக்கிறவர் தான் சுதர்சன் தம்பதியினர்.
விளக்கமாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இவங்க தான் இந்த கிளிகளுக்கு வந்து அந்த மாதிரி தினந்தோறும் உணவளித்து வருகின்றார்கள். கடந்த பதினஞ்சு வருடங்களாக இது மாதிரி செஞ்சுட்டு வராங்க. ஏதோ ஒரு நாலஞ்சு வருஷம் அப்படின்னு கிடையாது, தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. பறவையினங்களுக்கும் சரி கால்நடைகளுக்கும் சரி உணவு தண்ணீர் கொடுத்து பாதுகாத்து வருகின்றார் இந்த பேர்டு சுதர்சன் அப்படிங்கிறவர். கிளிகளின் காதலன் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு அந்த பேர் கிடைச்சிருச்சு. இது வந்து இவர் வந்து சிந்தாதிரிப்பேட்டையை சிந்தாதிரிப்பேட்டை பேட்டையில் குடியிருக்காரு. இவருடைய கடை வந்துட்டு பாரிஸ் கார்னரில் எலக்ட்ரிக்கல் கடை வச்சிருக்காரு. அதில் வரக்கூடிய அந்த வருமானத்துல இருந்து தான் இந்த மாதிரி வந்து கிளிகளுக்கு உணவளித்து வர்றாரு. சுட்டரிக்கும் கோடை காலம் அப்படிங்கிறது கிடையாது, எந்த காலமாக இருந்தாலும் மனிதர்களே வந்து தண்ணீருக்காக தவித்து வரும் சூழ்நிலையில் கிளிகளுக்கு புறாக்களுக்கு கடந்த பதினஞ்சு வருடங்களாக இது மாதிரி உணவளித்து வருகின்றார் பறவைகளின் காதலர். ரொம்ப அற்புதமான சேவை தான் செஞ்சு வர்றாரு. இதில் இவருடைய மனைவியும் வந்து அவருக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்காங்க. தினந்தோறும் காலையிலும் சரி மாலையிலும் சரி ரெண்டு வேளைகளிலும் தனது பிள்ளைகள் போல் கருதி இந்த ஆயிரக்கணக்கான கிளிகளுக்கு உணவளிப்பதால் இவரை வந்து அந்த ஏரியாவில் எல்லாருக்குமே வந்து பேர்டு சுதர்சன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிடுறாங்க. மேலும் அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் வந்து தினந்தோறும் வந்து இதை ஆச்சரியமாக தான் பார்த்துட்டு போகிறாங்க. இது சம்பந்தமாக சுதர்சனங்களோட மனைவி இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போமே.
மனைவி. அவருக்கு வந்து அந்த பேர்ட்ஸ்க்கு ஃபீட் பண்ணும்போது சந்தோஷமா இருந்தார் அவர். அந்த முகத்துல அந்த ம மகிழ்ச்சியை நான் கவனிச்சேன். சரி, எதுலையுமே கிடைக்காத சந்தோஷம் அவருக்கு அதுல கிடைக்குதுன்னா நம்ம அதுல மேற்கொண்டு மேற்கொண்டு அவர் செய்யறதுக்கு நம்ம மோட்டிவேட் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த அளவுக்கு நான் சப்போர்ட்டா இருந்ததுனால அவரால் இந்த அளவுக்கு ஃபீட் பண்ண முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன் நிம்மதியா.
காலம் காலம் மாற மாற நிறைய பறவைங்க வந்து அந்த உணவை தேடி வர ஆரம்பிச்சுதுங்க. அணிலுங்க, புறாக்கள், கிளிங்க, மைனாக்கள், இதுமாதிரி பல விதமான பறவைகள் சென்னையில் என்னென்ன பறவைங்க வாழுதோ அது எல்லாமே வர ஆரம்பிச்சு. சரி, நான் என்ன பண்ணேன், இவ்வளோ உணவு பற்றாக்குறை இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நான் நிறையா சாப்பாடு நிறையா வைக்க ஆரம்பிக்கும் போது ஒரு நாள் மழை பெஞ்சு விடும் போது அரிசி நனைஞ்சி கிளிங்க வந்து நிறையா சாப்பிட்டுதுங்க. நனைஞ்ச அரிசியை கிளிங்க சாப்பிட்ட உடனே எனக்கு ஒரு மைண்டில் என்ன ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா, இவங்களுக்கு நம்ம அரிசி தான் இவங்களுக்கு பிடிக்கும், அதுவும் நனைஞ்ச அரிசி பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் டெய்லி இவங்களுக்கு என்ன பண்ணேன், அரிசி ஊற வச்சுட்டு டெய்லி வைக்க ஆரம்பிச்சும் போது இவங்க வரவு நிறையா வந்ததுங்க.
கிளிகள் வந்து கொஞ்சம் பழசு தண்ணியில் குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அப்போ தான் அவங்க வந்து குடிப்பாங்க. அதுக்காக டெய்லி அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண ஆரம்பிப்போம். அவர் அரிசி வைப்பார், பலகை வைப்பார், நான் வேர்க்கடலை வைப்பேன். அந்த மாதிரி அவருக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ண பண்ண அவர் கொஞ்சம் அவரோட சுமையை நான் தூக்கின மாதிரி இருந்தது.
முதல்ல ஒரு ஐ நூறு கிளிங்க, ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம்னு பதினஞ்சு வருஷமாக பண்ணுறதில்ல இன்றைக்கி ஒரு ஆறாயிரம் கிளிங்க வரும். ஜனவரியில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கிளிங்க வரும்.
நானும் அவரை தவிர வேற யாராவது புது ஆளுங்க ஃபீட் பண்ணால் அந்த சாப்பாடை எடுக்க கூட எடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப பயம், ரொம்ப சென்சிட்டிவான பறவைங்க அவங்க. இப்போதான் அவங்களுக்கு அந்த சேஃப் ஜோனாக அவங்க ஃபீல் பண்ணுறதுனால தான் இத்தனை கிளிகள் வராங்க.
டிசம்பரில் நம்ம சவுத் இந்தியாவுக்கெல்லாம் புயல் அட்டாக் ஆகும். நிறைய புயலுங்க வந்து அட்டாக் ஆகுறதில்ல மரங்கள் ஆடி ஆடி அந்த பறவை இனத்துக்கு உணவு இருக்காது. அதனால நான் என்ன பண்ணேன், ஜனவரியில் கொஞ்சம் ஃபுட்டு அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணுவேன். இவங்களுக்கு மேக்சிமம் ஒரு நாளைக்கு அறுபது கிலோ அரிசி கிளிங்களுக்கு எட்டு கிலோ வேர்க்கடலை நான் இவங்களுக்கு டெய்லி உணவாக போடுறேன்.